Hi friends, welcome to Raaji Kitchen. இன்றைக்கி ராஜி கிச்சனில் என்ன செய்ய போகிறோன்னா இறால் தொக்கு தான் பண்ண போகிறோம். பாருங்கள், நல்லா சிம்பிளாக டேஸ்டியான ஒரு இறால் தொக்கு தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு கால் கிலோ அளவுக்கு நான் வந்து இறால் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பு பற்ற வச்சு வாணல் நல்லா ஹீட்டானதும் தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு பெரிய சைஸு வெங்காயம் வந்து நல்லா பொடி பொடியாக நறுக்கி சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா பாதி அளவுக்கு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்து விட்டுருங்க. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா பழுத்த பழமாக ந நாலு தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கணும். அப்போ தான் கிரேவி நல்லா திக்காக இருக்கும். பாருங்கள், நாலு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துருங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு சிம்மில் வச்சு வேக வச்சுருங்க. பாருங்கள், நல்லா தக்காளி வந்து நல்லா குழைவாக வேகணும். அப்போ தான் தொக்கு நல்லா திக்காக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம கழுவி வச்ச இறாலை சேர்த்துடலாம். இறால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஏன்னா நம்ம வந்து தொக்கு கண் தொக்கு பதத்துக்கு தான் நம்ம செய்கிறோம். அதனால் தண்ணி எதுவும் நம்ம சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இறால்லேருந்தே தண்ணி விடும், அதிலே நம்ம வெந்துடும். இப்போது ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தனி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா சிம்மில் வச்சுருங்க. தண்ணி நம்ம வந்து ஊற்றாதால சீக்கிரம் அடி பிடிச்சிரும். அதனால் சிம்மில் வச்சு வேக வச்சுருங்க.
இறால் வந்து வேகிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷத்துலே வெந்துடும். இந்த கிரேவி செய்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம்தான். அஞ்சே நிமிஷத்தில் நம்ம கிரேவி செஞ்சிடலாம். பாருங்கள், இறால் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கிரேவியை நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம இறால் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடான சாதத்தில் ஒரு கரண்டி இறால் தொக்கை நம்ம சேர்த்து சாப்பிட்டோன்னா கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட நிறைய சாப்பிடுவாங்க. மறக்காமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இறால் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். சாப்பிட்டேங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ராஜி கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.